சொன்னல, இந்த இளவேனில் காலங்கள்ல தான் வந்து காம, அதாவது காமனை வேண்டி செய்யும் வில்லவன் விழாவாகவும் கொண்டாடப்பட்டிருக்கு. அப்ப நீங்க நல்லா பாருங்க எப்படி சிந்திச்சிருக்காங்க பாருங்க. அப்ப நான் சொல்றேன் இது இல்ல, அதாவது இது உங்களுடைய கருத்தாக இருக்குமா? இல்ல. அதாவது காமர் வேனில் மண் இது, யானர் வேனில் மண் இது, இன்ப வேனில் வந்ததென்று நம்பையின், இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, கொண்டாடப்பட்டு சங்க காலத்துல காம வேலுக்குரிய இவ்விழா இளவேனில் காலத்தில் நடந்தேறியதை சங்க பாடல்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அப்படின்னா இப்ப இது என்ன சொல்ல வருது, ஆடுக்கு வந்து புறத்துல மட்டும் அங்க சொல்ல வரல, அங்க பாருங்க அகநிலையை விளக்குகின்ற அந்த பொருள் நிலையும் அங்க இருக்கு. அப்ப இதெல்லாம் ஆழப்படப்பட இதெல்லாம் என்னுடைய நூல்ல நான் எழுதியிருக்கேன். அப்போ இதை பார்க்கலாம். அப்போ தமிழர்கள் பாருங்க ஏன் ஆடு ஆயப்புள்ளியை வான்கணித அறிவியலாக ஏற்றனர் என்பதற்கு எவ்வளவு விளக்கங்கள் வருது பாருங்க. அது மட்டுமல்ல, எது தமிழ் புத்தாண்டு அப்படின்னா சித்திரை, தமிழர் சித்திரை புத்தாண்டு ஏன் வருது அப்படின்றதுக்கு எப்போதும் நம்ம சிந்திக்கிறதுல ஒரு சிந்தனைக்கு ஒரு எனக்கு புரியல, எப்படி தமிழறிஞர்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட எல்லா தமிழறிஞர்களையும் சொல்லல, ஒரு குறிப்பிட்ட தமிழறிஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல தைதான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சவங்க அவங்களுக்கு ஒரு கேள்வி தெரியல, எது முதல், அறுவடையா அல்லது ஏர் உழுது விதை விதைத்து நாற்று நடுவதா? இப்போ பொங்கல் என்பது அறுவடை, அப்ப அறுவடை வந்து முடிவா இல்ல ஆரம்பமா? கேள்வி கூட தெரியல பாருங்க. இந்த கேள்விக்கு அவங்களுக்கு பதில் கிடையாது. முடிவை கொண்டு போய் ஆரம்பத்துல வைக்கிறாங்க, அது சரியா வருமா? சிந்தனையில அவங்களுக்கு அதுல கூட தெளிவு இல்லை பாருங்க. அப்போ அதாவது ஒரு ஆண்டு முதல் அப்படின்னா அது வந்து ஒரு தோற்றமா இருக்கணும். அப்ப விதை விதைக்கிறது தான் ஒரு விவசாயிக்கு ஒரு கேள்வி கேட்கிறோம், ஐயா விவசாயத்துல நீங்க எதையா முதல்ல வைப்பீங்கன்னா, அதாவது விதை விதை விதைத்து உழுது விதை விதைத்து நாற்று நடுவதுதான் முதல், பின்பு அதனுடைய அதோடைய அறுவடை நாள் வந்து வேறு. இப்ப இது ரெண்டுக்குமே வந்து ஒன்று அப்படின்ற கருத்துக்கு கொண்டு வந்து அதையும் போட்டு குழப்பி எப்படி குழப்புறாங்க பாருங்க தமிழர்களை. அப்போ இது அப்ப சித்திரை கரந்தை புழுதி மண்ணை வந்து உழுவது நல்லேர் பூட்டுதல் அப்படின்ற புழுதி உழவு, கோடை உழவு அப்படின்னு நிறைய விஷயங்களை செய்திருக்கின்றார்கள் தமிழர் மரபுல. அப்ப சித்திரை மாதம் பொன்னேர் உழுதல் அப்படின்ற ஒரு கருத்தே இருக்கு. அப்ப சித்திரை மாதத்து உழவு பத்தரை மாத தங்கம் அப்படின்ற ஒரு கருத்து. இப்படி பல்வேறு நிலைகள்ல எனக்கு என்ன குழப்பம்னா, இப்ப தமிழறிஞர்களுக்கு இது எந்த தமிழையும் படிக்கலையா, இதுல எந்த தமிழும் தெரியாதா, இதுல ஒரு கருத்தை கூடமா அவங்க படிக்கல அப்படின்ற கேள்வி. சரி, அடுத்தது இப்போ தமிழர்கள் இங்க தமிழர் வளர்த்த புறக்கால அறிவியலை மேற்கத்திய கால அறிவியலுக்கு வித்திட்டு இருக்கின்றது. Western science of time originated from தமிழர் சயின்ஸ் ஆஃப் டைம். இது எப்படி போயிருக்கு அப்படின்றத நீங்க பிறகு இப்ப தெரியும். ஏன்னா தமிழர்களினோட கொடை எங்க போயிருக்கு? ஆங்கிலேயர்களுக்கு போயிருக்கு. கால எந்திரம் கேலண்டர், காலந்திரம் காலந்திர கேலண்டா, லத்தீன் காலண்டர். அப்ப கால எந்திரம் அப்படின்ற அந்த சொல் முதல்ல தமிழர்கள் ஆங்கிலேயர்களுக்கு கொடுத்த சொல். ஏன்னா அவங்களுக்கு இன்ன வரைக்கும் கால, நீங்க இதை நீங்க ஒன்று எத்திமாலஜில பார்க்கலாம், உங்களுடைய தோட்டத்துல டைம் அப்படின்றது எந்திரம், மிஷின். இந்த எந்திரம்ன்றது அவங்க மிஷின் தான், டைம் மிஷின் தான் கலண்டர்னு சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு பொருள் அதே இது. ஆனா அவங்க கிட்ட விளக்கம் கேட்டீங்கன்னா எப்படி இந்த விளக்கம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆனா நம்மால் சொல்ல முடியும், அது கால எந்திரம், அதுதான் டைம் மிஷின் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த டைம் மிஷின் தான் கால எந்திரம், அதான் கேலண்டர். சரி, அடுத்தது டைம். இந்த டைம்ன்றது அவங்க கிட்ட திருப்பியும் மீண்டும் கேட்டீங்கன்னா இதுக்கு பொருள் வேர் சொல் விளக்கம் சொல்லுங்க ஐயா அப்படின்னா அவங்க கிட்ட விளக்கம் கிடையாது. இப்ப நம்ம சொல்றோம் பாருங்க, இதுக்கு துமி, இதுலதான் வந்து வெட்டு நுண்பகுப்பு, இதுதான் துமித்தல் அப்படின்னு. திமி, திமி, இது வந்து திமி அப்படின்றது திமி, திமோ, திமா, இது வந்து நேரடியா எத்திமாலஜி எடுத்தது. திமியில இருந்து பாருங்க திமா இது வரைக்கும் அவங்க பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் இதுக்கு இன்னும் நிறைய சொற்கள் அப்படியே இருக்கும். இன்னொரு சொல்ல நான் சொல்றேன், தேம் தேயம். தேயம்ன்றது இலக்கு, தேயம்ன்ற இடம், டைம், இந்த தயம்ன்றது டைம் அப்படின்றது இன்னைக்கு அதாவது இடத்தையும் குறிக்கும். திமி என்பது வெட்டு நுட்பகுப்புகளாக அது அமைக்கப்படுகின்ற ஒரு பொருளும் அப்படின்றது டைம். அப்ப வெளியின் எண்ணிலி நுண்பகுப்புகளை கொண்டது டைம் அப்படின்னு. வெளியை வந்து வெட்டுறாங்க அந்த ஸ்பேஸ. ஐயோ இந்த மேட்ஸ் இருக்கு, இதுக்கு நான் வந்து நான் நினைக்கிறேன் அவங்க காலில் விழுந்து எத்தனை முறை விழுந்து கும்பிட்டாலும் நான் நினைக்கிறேன் சிறப்பு அங்கதான் இருக்கு. காலத்தை வெளியே அதாவது நுண்பகுப்புகளாக பிரிக்கும், இதுதான் கல்குலஸ். நான் வந்து கணிதம் என்னுடைய துறையே கணிதமாக இருக்கின்றதுனால நான் இதை சொல்லுவேன். இது மிகச்சிறந்த ஒரு அறிவு நுட்பம்.